நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி இருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு முப்பத்தி ஐந்து, தலைப்பு துறவு. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்றுமின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து அப்படிங்கிறது. செய்யுள்ள சொல்றாரு, கோவணம் ஒன்று இச்சிப்ப கூடினவே பந்தம் எல்லாம் தூவணஞ்சேர் மேனியாய் சோமேசா மேவில் இயல்பாகும் நோன்பிற்கொன்றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. துறவு அப்படிங்கிறது புறமாகிய செல்வத்தின் கண்ணும் அகமாகிய உடம்பத்து கண்ணும் உளதாகிய பற்ற அவற்றின் நிலைமாயை நிலை இல்லாமையை நோக்கி விடுதல் தான் வந்து துறவு அப்படின்னு சொல்றார். இதை செய்யுள்ள நம்ம வந்து விருத்தி பார்த்தோம்னா, தூய நிறம் பொருந்திய திருமேனி உடைய சோமேசரே, பொருத்தமாக யோசிச்சு பார்த்தோம்னா ஒன்றும் இன்மை நோன்பிற்கு இயலாகும். பற்றப்படுவது ஒரு பொருளும் இல்லாமை தவம் செய்யோர்க்கு இயல்பாம். ஒரு பொருள் மேலையும் பற்று இல்லாம இருக்கிறது தான் துறவுக்கு உள்ள முதற் தேவை. அப்படி இல்லாம பற்றப்படுவது ஒன்றாயினும் உடைமை. ஒரு பொருள் மேல பற்று வந்துச்சுன்னா கூட அத்தவத்தை போக்குதலான் அப்படின்னு சொல்றாரு. பெயர்த்து அத்தவத்தலை போக்குதலாம், மீண்டும் மயங்குவதற்கு ஏதுவாம். கோவணம் ஒன்று இச்சிப்ப பற்றுகள் யாவும் வந்து சேர்ந்தன ஆகலான் என்றவாறு அப்படின்னு சொல்றாரு. பழைய வழக்கத்தில் இருக்கிற ஒரு கதையை வந்து எடுத்து சொல்றாரு. துறவி ஒருத்தர் வந்து தன் கோவணத்தை எலி சிதைக்கிறத கண்டு வருத்தப்பட்டார். அந்த எலியுடைய தொல்லை தாங்க முடியாம அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு பூனை வளர்த்தார். அந்த பூனை வளர்த்ததுக்கு அப்புறம் அந்த பூனைக்கு கொடுக்கறதுக்கு பால் வேணுமே அப்படின்னு சொல்லி ஒரு பசுமாட்டை வாங்கினார். அந்த பசுவை மேய்ச்சி ஓம்புதற் பொருட்டு ஒரு பணிப்பெண்ணை வேலைக்கு அமர்த்தினார்.
அதுக்கப்புறம் அந்த பணிப்பெண்ணை ஏவல் செய்கிறதுக்கு பொருட்டு ஒரு பெண்ணை மணம் செஞ்சு சம்சாரி ஆகிவிட்டார் அப்படின்னு இந்த கதையில இருந்து எடுத்து சொல்லி என்ன சொல்றாருன்னா, ஒரு பொருள் மேலே ஆசை வந்துருச்சுன்னா அந்த பொருளோட ஆசை ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு போயிட்டு மீண்டும் உங்களை வந்து சம்சாரி ஆக்கிவிடும். அதனால ஒரு பொருள் மேலேயும் பற்று இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எடுத்து சொல்லுது. எல்லா பொருள்களும் விட்டு ஒரு பொருளை விடாத வழியும் அது சார்பாக விட்டன எல்லாம் மீண்டும் வந்து தவத்திற்கு இடையீடாகும் மனக்கலக்கம் செய்யும் அப்படிங்கிறது தான் கருத்து. அதான் இவர் வந்து நம்ம செய்யுளை விருத்தி பண்ணி பார்த்தோம்னா அதில் சொல்கிறாரு, தூய நிறம் பொருந்திய திருமேனி உடைய சோமேசரே, கூடுமானால் பற்றப்படும் பொருள் எதுவும் இல்லாமை தான் தவம் செய்வோருக்கு இயல்பு. அவ்வாறின்றி பற்று வைக்கப்படும் பொருள் ஒன்றாயினும் உடைமை அத்தவத்தை கெடுத்தலால் அந்த தவத்தை கெடுத்துவிடும், மீண்டும் மயக்குவதற்கு ஏதுவாகும். இதற்கு எடுத்துக்காட்டு, ஒரு துறவிக்கு அவர் கோவணத்தின் மீது மட்டுமே பற்றுக்கொள்ள வேறு எல்லா பந்தங்களும் வந்து கூடிவிட்டன அப்படிங்கிறது தான் எடுத்து சொல்றார். ஒரு பொருள் மேலே வைக்கிற பற்று தொடர்பு பற்றி பல பொருள்களிடத்தும் பரந்து விரிதலுக்கு இந்த கதை சிறந்த உதாரணம். மற்ற பற்றெனக்கின்றி நின் திரு பாதமே மனம் பாவித்தேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாக்கு உணரத்தக்கது. பற்ற இறைவன்கிட்ட மட்டும் வச்சு நம் இளமை, யாக்கை, செல்வம் எல்லாத்தையும் சிவப்புண்ணியம் ஏற்றுவதற்காகவே வாழ்றது தான் சிறந்த தவ வாழ்வு ஆகும். இதைத்தான் வந்து சுவாமிகள் சொல்றாரு. கோவணம் ஒன்று இச்சிப்ப கூடினவே பந்தமெல்லாம் தூவணன் சேர் மேனியாய் சோமேசா மேவில் இயல்பாகும் நோன்பிற்கொன்றின்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் இன்னொரு தலைப்பை சிந்திப்போம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.